இந்த நடைய போர் போர்னு சொல்லுவோம். இந்த நடையில பாட்டு போடுறதெல்லாம் என் தலைவனுக்கு சும்மா அல்வா சாப்பிடுற மாதிரி. கேக்கலாம்.
போவோமா ஊர்கோலம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். வா வா அன்பே பூஜை உண்டு. ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது.
நீ பாதி நான் பாதி கண்ணே.
முயல் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
சினி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணே. ஏ, ஏ, ஏ.
வாவெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே. யார் வீட்டில் ரோஜா
பூ பூத்ததோ நினைத்தது
யாரோ
நீதானே.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா.